ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சேலத்து பையன். நம்ம டைம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பதினொன்றரை மணி. நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எளம்பில் தாங்க வண்டி ஆல்ட்டு. ஒரு பத்து நாளைக்கு பிறகு இன்றைக்கி தான் டியூட்டிக்கு வந்திருக்கோம். இந்த பதிவு எதுக்குன்னா நம்ம ஃபாலோவர்ஸ் ப்ளஸ் சப்ஸ்கிரைபர், ஃபேஸ்புக் நண்பர்கள் அனைவருக்குமே இது சமர்ப்பணம். பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகமாக கமெண்ட் பண்ணுறீங்க. அந்த எல்லா கமெண்ட்டுக்கும் என்னால் ரிப்ளை பண்ண முடியலன்னு எனக்கு மனசு கஷ்டம்தான். அதுக்கு தாங்க இந்த வீடியோ. அனைவருமே இந்த வீடியோவை பாருங்கள். இன்னொரு உண்மையான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோ முழுக்க முழுக்க நமக்கு கமெண்ட் பண்ணுறவங்களுக்காகத்தான் இந்த வீடியோ முழுக்க முழுக்கவே நான் எடுத்து போகணுன்னு ரொம்ப நாளாக மனசில் நினச்சேன். அது இன்றைக்கி டைம் கிடச்சிதுங்க நண்பர்களே. அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா குட் நைட். என்னால் முடிஞ்ச ஒரு இரவு வணக்கத்தை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். எல்லாருமே இப்போ தான் இந்த வீடியோவை நம்மளை அப்லோட் பண்ணிடுவோம். அனைவருமே காலையில் தான் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்க்குறது கமெண்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப மனசுக்கு சந்தோஷம். அனைவருக்குமே இந்த வீடியோ போய் சேரும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு வீடியோவுடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சேலத்து பையன் மற்றும் கொங்கு ரஞ்சித். அதுதான் நம்மளோட ஐடிங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.